அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான வீடியோவில் இரவு நேரத்தில் செய்யக்கூடிய ஒரு சிறிய ஒரு அமலை நம்ம பார்க்கலாம். இந்த ஒரு திக்ரானது வீட்டில் பரக்கத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு திக்ராக இருக்குது. இன்னும் தொழிலில், இன்னும் வேலைகளில் நல்ல முன்னேற்றத்தையும் லாபத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான திக்ராக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு திக்ரை மட்டும் நீங்கள் காலையிலும் மாலையிலும் நீங்கள் ஒரு முறை நீங்கள் ஓதுறதை நீங்கள் வழக்கமாக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா அதிகமான பரக்கத்தை நீங்கள் எல்லா விஷயத்துலையுமே நீங்கள் பார்க்கலாம். செல்வம் வரக்கூடிய வழி எல்லாத்துலேயுமே அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத்தை வாரி வாரி வழங்குவான். அப்படிப்பட்ட ஒரு எளிமையான ஒரு திக்ரு என்ன அப்படின்னா, அல்லாஹும்ம அஸ்லிஹலி தீனி வவஸ்ஸிஅலி ஃபி தாரி வ பாரிக்லி ஃபி ரிஸ்கி. இதனுடைய பொருள், அல்லாஹ்வே என் மார்க்கத்தை எனக்கு நீ சீர்படுத்துவாயாக, என் வீட்டை எனக்கு நீ விஸ்தீரணப்படுத்துவாயாக, என் உணவில் நீ அருள் புரிவாயாக. எவ்வளோ சிறந்த ஒரு துவாவாக இருக்குது பாருங்கள். இது நபியவங்க கற்றுத்தந்த ஒரு அற்புதமான ஒரு திக்ரு தான். இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதுறதின் காரணமாக நமது உணவில் அல்லாஹத்தாலா பரக்கத்தை கொடுக்குறான். இன்னும் நம்மோட வீட்லேயும் அல்லாஹ் பரக்கத்தை கொடுக்குறான். இன்னும் சரியாக வீடு அமையலை, இன்னும் சொந்த வீடு இல்லை அப்படிங்கிறவங்க இந்த துவாவை வழக்கமாக ஓதிட்டு வந்தாங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் விரைவாக அவங்களுடைய கனவையெல்லாம் அல்லாஹ் நிறைவேற்றி தருவான். அதாவது சொந்த வீடு கனவை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான திக்ரு அப்படின்னே சொல்லலாம். எனவே இன்ஷா அல்லாஹ் இது ஒரு இலகுவான ஒரு திக்ரு தான். எல்லோருமே ஓதக்கூடிய வகையில் ஒரு சிறிய திக்ரு தான். ஆனால் நமக்கு அதிகமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. நம்ம எப்போவுமே ஒரு சின்ன ஒரு அமலாக இருந்தாலும் நம்ம அலட்சியம் செய்யாமல் நம்ம ஓதி பார்த்தோம் அப்படின்னா தான் தெரியும் அதனோட சிறப்பு எவ்வளவு, அதனுடைய பலன்கள் எப்படி அப்படின்னு. எனவே எந்த ஒரு சின்ன ஒரு அமலையும் நீங்கள் விட்டுறாதீங்க. அதன் காரணமாக அல்லாஹத்தாலா உங்களோட சூழ்நிலைகளை மாற்றலாம், உங்களை ஒரு ஈமான்தாரியாக மாற்றலாம், இன்னும் உங்களுடைய துவாக்கள் எல்லாத்தையுமே அல்லாஹ் கபூலாக்கலாம். இன்னும் அல்லாஹ் என்னுடைய பிரியத்தை நம்ம பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு அமலாகவும் நமக்கு இருக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் எந்த ஒரு சின்ன அமலையும் நீங்கள் விடாதீங்க. இந்த ஒரு திக்கரை மட்டும் நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்க எல்லோரையுமே ஓத சொல்லுங்கள். காலையில் ஒரு முறை, மாலையில் ஒரு முறை மட்டும் நீங்கள் ஓதிட்டு வந்தீங்க அப்படின்னா இன்ஷா அல்லாஹ் உங்களோட வீட்டில் அல்லாஹ் எல்லா விதத்துலேயுமே பரக்கத்தை பொழிவான். எல்லா காரியத்திலையும் உங்களுக்கு பரக்கத் வந்துக்கிட்டே இருக்கும். செல்வம் வரக்கூடிய அத்தனை வழிகளையும் அல்லாஹ் திறந்து வைப்பான். எனவே உங்கள் குடும்பத்தில் இருக்கிற எல்லோரையுமே இதை ஓத சொல்லுங்கள். இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லோருக்குமே தேவையானது அப்படின்னா நம்முடைய ரிசுகில் பரக்கத், இன்னும் நம்மோட வீட்டில் பரக்கத், இன்னும் நம்மளோட வேலையில் வியாபாரத்தில் பரக்கத், இன்னும் நமக்கு ஒரு வீடு வேணும், ஒரு சொந்த வீடு வேணும் அப்படிங்கிறது தான் எல்லோரோட பிரச்சனையும் இதுவாக தான் இருக்கும். இது எல்லாத்தையுமே நமக்கு பெற்றுத்தரக்கூடிய ஒரு சிறந்த ஒரு துவாவாக இருக்குது. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு சிறந்த துவாவை ஓதக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்குமே தந்தருள்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.